கவின் கொலை வழக்கில் தாமாக முன்வந்து விசாரிக்க முறையிடப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் மாரிசாமி வழங்க கேட்கலாம். மாரிசாமி வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லுங்க.
நெல்லையைச் சேர்ந்த கவின் ஆணவ படுகொலை இது தமிழகத்தையே உலுக்கி வருகிறது கடந்த சில நாட்களாக. இந்த வழக்கு விசாரணையை நீதிமன்றம், அதாவது மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வு தானாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என முறையீடு செய்யப்பட்டது. சிபிசிஐடி விசாரணையில் மூத்த ஐபிஎஸ் அதிகாரியை வைத்து வழக்கை விசாரிக்க வேண்டும், அதுபோக வழக்கு விசாரணையை நீதிமன்றம் தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும் எனவும் மனுதாரர் தரப்பில் அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. அதுபோக மனுதாரரின் கோரிக்கையை மனுவாக தாக்கல் செய்தால் விசாரணைக்கு எடுப்பதாக மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் ஆகியோர் அமர்வு ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்க தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் முன்புதான் இந்த முறையீடானது வைக்கப்பட்டது. இந்த முறையீடை வழக்கறிஞர்கள் செல்வகுமார் மற்றும் பிணைக்காஸ் ஆகியோர் வழக்கறிஞர்கள் செல்வகுமார் மற்றும் பிணைக்காஸ் ஆகியோர் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன், மரிய கிளாட் ஆகியோர் அமர்வு ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பாக இந்த முறையீடை வைத்தார்கள். இந்த முறையீட்டில் நெல்லை கவின் ஆணவ படுகொலை சம செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரிக்க வேண்டும், அதாவது சுயமோட்டோவாக வழக்கை எடுத்து விசாரிக்க வேண்டும், இந்த வழக்கை ஐபிஎஸ் தரத்திற்கு குறையாத அலுவ அலுவலரை கொண்டு விசாரிக்க வேண்டும் மற்றும் சம்பந்தப்பட்ட காவலர்களையும் வழக்கில் சேர்த்து விசாரிக்க வேண்டும், இதற்கெல்லாம் உத்தரவு போட வேண்டும். அதோடு இந்த வழக்கு விசாரணையை ஒட்டுமொத்தமாக நீதிமன்றம் தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும் என முறையீடு செய்தார்கள். இதை எடுத்து நீதிபதிகள் அதனை மனுவாக தாக்கல் செய்யுங்கள், விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறோம் என கூறி என தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி மாரிசாமி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.